Welcome to துரை என்கிற துரைசிங் பேசுகிறேனுங்க. இப்போ நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. இந்த டைமண்ட் பென்சிங் தானுங்க. இந்த டைமண்ட் பென்சிங் தானுங்க. முன்னாடி கேட் இருக்கு பாருங்க, இந்த கேட்டுங்க. இதில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கருக்கு வந்துங்க டபுள் ரோடுங்க. பாலக்காடு டு கரூர் டபுள் ரோடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஏக்கருக்கு நம்மளுக்கு இந்த ஒரே ஏக்கரை ஃபுல்லாக சுற்றியுமே தடம் இருக்குதுங்க. இதில் ஒரு பாதை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாதைங்க உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குதுங்க. ஒரு இந்த ஒன்று ஒரே ஏக்கர் அஞ்சு உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தெரியுது பாருங்க, உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா அது டபுள் ரோடுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க இது ரோடு பாருங்க, டபுள் ரோடு பாருங்க. சுற்றியுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூரா கம்ப்ளீட்டாக தோப்பு தானுங்க. கிரவுண்டு வாட்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த ஏரியாவில். அருமையாக நடக்குது. புதுசாக இப்போ விற்பனைக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே இருக்குங்க இது சொன்னாங்க. கொடுத்துடலாம் தம்பி அப்படின்னு. இது நம்ம வாங்கி கொடுத்த பூமி தானுங்க இது. சூப்பராக இருக்குங்க இது. அருமையான இடங்க. முன்னாடி ரோட் பேஸு. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் வந்துடலாங்க இதுக்கு. இந்த பூமி தானுங்க. நம்ம நிறைய கேட்டிருந்தீங்க கோயம்புத்தூர்காரரில், கோயம்புத்தூர்காரர் திருப்பூர்காரர் நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ போடணுங்க. இருந்தால் சொல்ல துரசுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ போடுறீங்க. யாருக்கு லக்கு இருக்குதோ அவங்க வாங்கிக்கிங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் லேண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பர் லேண்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு அடி வருங்க இந்த ஒரே ஏக்கராவுக்கு. அப்புறம் வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா முறைப்படி இந்த பக்கம் தடம் இருக்குதுங்க. பாருங்க, ஒரு மண் பாதைங்க நாற்பது அடிங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வாகன வாகனங்கள் வாகனங்கள் போகக்கூடிய இடம்ங்க. பாருங்க, உள்ள கெஸ்ட் ஹவுஸ் தெரியுது பாருங்க. மெயின் கேட்டுங்க. இது மெயின் கேட்டுங்க. உங்களுக்கு இந்த பாதையிலையும் ஒரு கேட் இருக்குதுங்க. நிற்கிற மாதிரி இதுக்குள்ளாரையும் ஒரு கேட் இருக்குதுங்க. இது மண் பாதை முறைப்படி வாஸ்துப்படி விட்டுருக்குதுங்க. இது வடக்கு பார்த்த பூமிங்க. இதில் மண் பாதைங்க. சுற்றி டைமண்ட் ஃபென்சிங். இதுதானுங்க இந்த பூமி தானுங்க. ரோடு பேஸ்லேருந்து அப்படியே டேரெக்டாக பூமிக்குள்ளேயும் போய்க்கலாங்க, வாஸ்துப்படியும் வந்து போய்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் பூமி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆனால் ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் தானுங்க. ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்கிறாங்க. இதில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா இந்த பூமியை சுற்றியுமே நம்மளுக்கு தடமுங்க.
வேறுங்க, இது ஒரு கேட்டுங்க. அப்படியே பூமி சுற்றியுமே உங்களுக்கு வேணாலும் அப்படியே ரவுண்ட் அடிச்சு வந்துடலாங்க. உள்ள ஊற தென்னை பயிரிட்டுட்டாங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு இருக்குங்க. உள்ள பசுமாடுகளை வச்சுருக்குறாங்க. உள்ள கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது அடியில் ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஆமாங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள போருங்க. ஒரு போர் இருக்குதுங்க. இதில் மரத்துக்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா
யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணி இல்லே, கொக்குமில்லே மீனுமில்லே. குளத்திலே தண்ணி இல்லே, கொக்குமில்லே மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே, பெத்த புள்ளே சொந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. நினைத்தால் முடிப்பேன் சரியாக. நீ யார் நான் யார் போடா போ. ஆடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தா செல்வமெல்லாம் ஓடி வரும். யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.